إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منهم زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولا سديدا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولا وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதரும் அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அவனது தூதருக்கும் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடியதாகவும், புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சஃபா ஊர் அத்தியாயம் 34 54 வசனங்கள். நாம் 26வது வசனத்திலிருந்து பார்க்க போகிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீங்கள் அவனுக்கு நம்மை நமது இறைவன் ஒன்று திரட்டுவான், பின்னர் நமக்கிடையே நேர்மையான தீர்ப்பு வழங்குவான். அவன் தீர்ப்பளிப்பவன் அறிந்தவன் என்றும் கூறுவீராக. நீங்கள் அவனுக்கு இணை கற்பித்தவரை எனக்கு காட்டுங்கள் என்றும் கூறுவீராக. அவ்வாறில்லை, மாறாக அவனே மிகைத்தவனும் ஞானமிக்கவனுமாகிய அல்லாஹ். முஹம்மதே, நற்செய்தி கூறுபவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் மனிதர்கள் அனைவருக்காகவுமே உம்மை அனுப்பியுள்ளோம். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். நீங்கள் உண்மையாளராக இருந்தால் இந்த எச்சரிக்கை எப்போது நிறைவேறும் என்று அவர்கள் கேட்கின்றனர். உங்களுக்கென வாக்களிக்கப்பட்ட நாள் ஒன்று உள்ளது. அதை விட்டு சிறிது நேரம் பிந்தவும் மாட்டீர்கள், முந்தவும் மாட்டீர்கள் என்றும் கூறுவீராக. இந்த குர்ஆனையும் இதற்கு முன் சென்றதையும் நம்பவே மாட்டோம் என்று ஏக இறைவனை மறுப்போர் கூறுகின்றனர். அநீதியிழைத்தோர் தமது இறைவனிடம் நிறுத்தப்பட்டிருக்கும் போது நீர் பார்ப்பாராயின் அவர்கள் ஒருவர் மற்றவர் மீது குற்றம் சுமத்துவார்கள். நீங்கள் இல்லாதிருந்தால் நாங்களும் நம்பிக்கை கொண்டிருப்போம் என்று பலவீனமாக இருந்தோர் பெருமையடித்துக் கொண்டிருந்தோரிடம் கூறுவார்கள். நேர்வழி உங்களிடம் வந்தபோது நாங்கள் தான் உங்களை தடுத்தோமா? இல்லை, மாறாக நீங்களே குற்றவாளிகளாக இருந்தீர்கள் என்று பெருமையடித்தோர் பலவீனர்களிடம் கூறுவார்கள்.
அல்லாஹை மறுக்குமாறும் அவனுக்கு இணையானவர்களை கற்பனை செய்யுமாறும் எங்களுக்கு நீங்கள் கட்டளையிட்ட போது இரவிலும் பகலிலும் செய்த சூழ்ச்சிதான் எங்களை வழிகெடுத்து விட்டது என்று பெருமையடித்தோரை நோக்கி பலவீனர்கள் கூறுவார்கள். வேதனையை அவர்கள் காணும்போது கவலையை மனதுக்குள் மறைத்துக் கொள்வார்கள். நம்மை மறுப்போரின் கழுத்துக்களில் விலங்கிடுவோம், அவர்கள் செய்து கொண்டிருந்ததற்காகவே தவிர வேறு எதற்காகவும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்களா? எந்த ஊருக்கு எச்சரிக்கை செய்பவரை நாம் அனுப்பினாலும் எதை கொடுத்து அனுப்பப்பட்டுள்ளீர்களோ அதை நாங்கள் மறுப்பவர்கள் என்று அங்கே சொகுசாக வாழ்ந்தோர் கூறாமல் இருந்ததில்லை. நாங்கள் அதிகமாக பொருள் செல்வமும் மக்கள் செல்வமும் பெற்றவர்கள், நாங்கள் தண்டிக்கப்படுவோர் அல்லர் என்றும் அவர்கள் கூறினர். என் இறைவன் தான் நாடியோருக்கு செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள் என்று கூறுவீராக. உங்களின் மக்கட் செல்வமும் பொருள் செல்வமும் நம்மிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. உங்களின் மக்கட் செல்வமும் பொருள் செல்வமும் நம்மிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்துபவை அல்ல. நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தவரை தவிர அவர்களுக்கு அவர்கள் செய்தவற்றின் பன்மடங்கு கூலி இருக்கிறது. அவர்கள் உயர்ந்த மாளிகைகளில் கவலையற்றிருப்பார்கள். தமது வசனங்களில் நம்மை வெல்ல முயற்சிப்போர் வேதனையின் முன் நிறுத்தப்படுவார்கள். எனது இறைவன் எனது அடியார்களில் தான் நாடியோருக்கு செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், தான் நாடியோருக்கு அதை குறைத்தும் கொடுக்கிறான். நீங்கள் எப்பொருளை நல்வழியில் செலவிட்டாலும் அவன் அதற்கான பிரதிபலனை அளிப்பான். அவன் வழங்குவோரில் சிறந்தவன் என்று கூறுவீராக. அது அவர்கள் அனைவரையும் அவன் ஒன்று திரட்டும் நாளில் பின்னர் இவர்கள் உங்களைத்தான் வணங்குவோராக இருந்தார்களா என்று வானவர்களிடம் கேட்பான். நீ தூயவன், நீயே எங்கள் பாதுகாவலன். இவர்களுடன் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. மாறாக இவர்கள் ஜின்களையே வணங்கி வந்தனர். இவர்களில் அதிகமானோர் அவர்களையே நம்பினர் என்று கூறுவார்கள். எனவே இந்நாளில் உங்களில் ஒருவர் மற்றவருக்கு எந்த நன்மையும் தீங்கும் செய்ய அதிகாரம் பெற மாட்டீர்கள். நீங்கள் பொய்யென கருதிய நரகமெனும் வேதனை சுவையுங்கள் என்று அநீதியிழைத்தோருக்கு கூறுவோம்.
நமது தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால், இவர் உங்கள் முன்னோர்கள் வணங்கி வந்ததை விட்டு உங்களை தடுக்க நினைக்கும் மனிதராகவே இருக்கிறார் என கூறுகின்றனர். இது இட்டுக்கட்டப்பட்ட அவதூறு தான் எனவும் கூறுகின்றனர். தங்களிடம் உண்மை வந்தபோது இது தெளிவான சூனியம் தவிர வேறில்லை என்று ஏக இறைவனை மறுப்போர் கூறுகின்றனர். அவர்கள் வசிக்கும் எந்த வேதங்களையும் அவர்களுக்கு நாம் கொடுக்கவில்லை. முஹம்மதே, உமக்கு முன் அவர்களிடம் எச்சரிக்கை செய்யவும் எவரையும் நாம் அனுப்பியதில்லை. இவர்களுக்கு முன் சென்றோரும் பொய்யென கருதினர். அவர்களுக்கு வழங்கியதில் 10இல் ஒரு பங்கை கூட இவர்கள் அடையவில்லை. அவர்கள் எனது தூதர்களை பொய்யரென கருதினர். எனது பதிலடி எவ்வாறு இருந்தது? நீங்கள் இருவர் இருவராகவோ தனித்தனியாகவோ அல்லாஹ்வுக்காக சற்று நேரம் ஒதுக்கி பின்னர் உங்கள் தோழருக்கு எனக்கு பைத்தியம் எதுவுமில்லை, கடுமையான வேதனைக்கு முன் அவர் உங்களுக்கு எச்சரிக்கை செய்வோரே தவிர வேறில்லை என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்ற ஒரே விஷயத்தையே உங்களுக்கு போதிக்கிறேன் என கூறுவீராக. உங்களிடம் நான் எந்த கூலியும் கேட்பதில்லை, அது உங்களுக்கே உரியது. எனது கூலி அல்லாஹ்விடம் தவிர வேறு எவரிடம் இல்லை. அவன் ஒவ்வொரு பொருளையும் பார்ப்பவன் என்று கூறுவீராக. எனது இறைவன் உண்மையை போடுகிறான், அவன் மறைவானவற்றை நன்கு அறிந்தவன் என்று கூறுவீராக. உண்மை வந்துவிட்டது. பொய்யான கடவுள் எந்த ஒன்றையும் படைக்கவில்லை, மறுபடி அதை படைக்க போவதுமில்லை என்று கூறுவீராக. நான் வழிகெட்டால் எனக்கு எதிராகவே வழிகெடுகிறேன். நான் நேர்வழி பெற்றால் அது எனது இறைவன் எனக்கு அறிவித்த தூது செய்தியின் காரணமாகத்தான். அவன் செவியேற்பவன் அருகில் உள்ளவன் என்று முஹம்மதே கூறுவீராக. அவர்கள் திடுக்குற்றிருக்கும் போது நீர் காண்பீராயின் அவர்கள் தப்பிச் செல்ல முடியாது. அதிலிருந்து அவர்கள் பிரிக்கப்படுவார்கள். அவனை நம்பினோம், அவனையே நம்பினோம் என அவர்கள் கூறுவார்கள். தூரமான இடத்திலிருந்து ஒன்றை அடைந்து கொள்வது எவ்வாறு இயலும்? இதற்கு முன் அதை அவர்கள் மறுத்தனர். தூரமான இடத்திலிருந்து கொண்டு மறைவானவை பற்றி சந்தேகங்களை எரிந்து கொண்டிருந்தனர். இவர்களை போன்றோருக்கு முன்னர் செய்யப்பட்டதை போல் இவர்களுக்கும் இவர்கள் விரும்பியவற்றிற்கும் இடையே திரை போடப்பட்டுவிட்டது. இவர்கள் கடுமையான சந்தேகத்திலேயே இருந்தனர். சதக்கல்லாஹுல் அலீம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அலீம். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ரசூலி வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். என்னிடமே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சைத்தான் பல ரூபத்தில் வரும் என்பார்கள். அது உண்மையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அப்படித்தான் இந்த உலகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா.
ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பிக்கை கொண்டோர் மீது நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றார். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை, எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்ற மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அதேமாரி காலையிலையும் இரவிலும் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் 100 தடவை ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மலக்குமார்களை கொண்டு பாதுகாப்பு தருகிறான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற திக்ர் ஓதிக்கிட்டே இருங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை அதிகமாக ஓதிக்கிட்டே இருங்க. சரியா? யூனுஸ் நபி தான் மீன் வயிற்றிலிருந்த யூனுஸ் நபியை காப்பாற்றிய துவா இந்த துவா. நம்பிக்கையோடு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அவன் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பான முறையில் தருவான், உங்களுக்கு சிறந்தது என்றால். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க. அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. ஏனென்றால் இந்த உலகத்திலேயே முன்பாவம் பின்பாவம் நீக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர், நற்செய்தி கூறப்பட்டவர். அல்லாஹ்வால் வந்து எந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துலையும் அவங்க வந்து தப்பு செய்யாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களை பாதுகாத்து இந்த உலக மக்களுக்கு தன் மார்க்கமான இஸ்லாமத்தை பொருந்த செய்த ஒரு மாமனிதர். அல்லாஹ்வுடைய சொல்லை அதன்படியே வாழ்ந்து காட்டி மரணித்தவர். அதனால் அவர் மீது அதிகமாக அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இந்த அவசர உலகத்தில் எதனையோ சாதித்து விடலாம் என்று பணத்தை தேடிக்கொண்டு திரியும் பல மனிதர்கள் உள்ளார்கள். அந்த பணத்தை பிறருக்கு கொடுக்காமல் அது பாதுகாத்து பேங்கில் வைத்துவிட்டு இறப்பவர்களும் உள்ளார்கள். மனிதர்களை கடுமையாக துன்புறுத்தி அதில் சந்தோஷம் காணும் மனிதர்களும் உள்ளார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்கிறோம் என்ற பெயரில் அவர்களை கொன்று ஒழித்து கொண்டும் இருக்கிறார்கள்.
பலவித மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நாம் சிக்காமல், அதில் துன்பம் வராமல் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கும் அந்த வல்ல ரஹ்மானை நீங்கள் போற்றி புகழ வேண்டும். அதே போல் அதிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொண்டு வழிநடத்திய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக நீங்கள் துவாக்களை, சலவாத்துக்களை சொல்ல வேண்டும். சரியா இல்லையா? ஏனென்றால் இந்த உலக மக்கள் சாதித்து காட்டிவிடலாம் என்று இறைவனை மறந்து பல துன்பமான காரியங்களில் ஈடுபட்டு அவர்கள் அழகான முறையில் அந்த நரக வாழ்க்கை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது கண்கூடாக தெரிகிறது. இதுவும் முன்னறிவிப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொண்டு உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் குர்ஆனை ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஒரு விஷயத்திற்காக தான் நாம் அனைவரும் போராடி கொண்டு இருக்கிறோம், நன்மை ஏவி தீமையை தடுப்பதற்காக தான். ஆனால் உலகம் போகும் போக்கில் நாமளும் சென்று கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாங்க என்று சொல்லி வாஹிர்தாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைக்கை போடுங்க, தர்மம் பண்ணுங்க. லைக்குங்கிறது தர்மம் தான். லைக்கை போடுங்க.